பூனை குறுக்கறுத்த பயணம் சரியில்லையா, கழுத குறுக்கறுத்த பயணம் நல்லமா? அப்ப வீட்டுக்கு வீடு கழுதையை வளர்க்க வேண்டியதானே, எதுக்கு பூனையை வளர்க்குற நீ? கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துறது எதுக்கு அந்த தமிழ்? தொட்டி பழக்கம் சுடுகாடு வரை அப்படிங்கிற தமிழ் நமக்கு வரலாமா? ஆரோ ஆறு பேரோ ஆறு பெத்த பாலகரோ ஆறடித்து நீ அழுதாய் அழுதாரை சொல்லி அழு ஆச்சினைகள் செஞ்சு வைப்பேன். எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை! யார முகத்துல முழிச்சண்டா சகுனம் பார்ப்பது என்பது இந்த மார்க்கத்தில் கிடையாது. இந்த கொரோனா வந்ததுக்கு பிறகு கையை கழுவுங்க, காலை கழுவுங்க, முகத்தை கழுவுங்கன்னு சொல்லும் போதுதான் நமக்கு உளுச்செய்தத்தினுடைய அருமை விளங்கிச்சு. சுப்ஹானல்லாஹ், நீ இப்பதான் கழுவ சொல்ற, நாங்க எப்பவுமே கழுவிட்டு இருக்கோம்.
الله أكبر.
நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறோம். நம்ம எவ்வளவு ஒரு அறிவுபூர்வமான ஒரு மார்க்கம், எதை தொட்டாலும் அதுல எந்த விதமான மூட நம்பிக்கைகளும் கிடையாது, மடமைகளும் கிடையாது. புத்திசாலித்தனமான அழகான ஒரு மார்க்கத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த கொரோனா வந்ததுக்கு பிறகு கையை கழுவுங்க, காலை கழுவுங்க, முகத்தை கழுவுங்கன்னு சொல்லும் போதுதான் நமக்கு உளுச்செய்தத்தினுடைய அருமை விளங்கிச்சு. சுப்ஹானல்லாஹ், நீ இப்பதான் கழுவ சொல்ற, நாங்க எப்பவுமே கழுவிட்டு இருக்கோம். நீ இப்பதான் கழுவ சொல்ற, நாங்க எப்பவோ கழுவிட்டு தான் இருக்கிறோம்ன்றோம். அப்ப என்னதான் நீங்க புதுசா ஒன்றை கொண்டு வந்தாலும் அதை இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு அறிவுபூர்வமாக அழகாக தந்திருக்கிறது. இதுல கவலைக்குரிய ஒரு விடயம் என்னென்றால், இந்த இஸ்லாத்துக்குள்ள இருந்துகிட்டு இன்னும் மூட நம்பிக்கைக்குள்ள இருந்து வெளியில வர முடியாம இருக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விடயமா இருக்குது. அல்லாஹ்வும் ரசூலும் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம சரியா கேட்டு நடந்துட்டோம்னா ஒண்ணும் இல்லை, ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு நாங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் என்றால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ள இருந்துகிட்டு இன்னும் மூட நம்பிக்கைக்குள்ள நம்ம இருந்துகிட்டே இருக்கிறோம். இன்னும் இந்த சகுனம் பார்க்கறது இருக்குது. பூனை குறுக்கறுத்த பயணம் சரியில்லையா, கழுத குறுக்கறுத்த பயணம் நல்லமா? அப்ப வீட்டுக்கு வீடு கழுதையை வளர்க்க வேண்டியதானே, எதுக்கு பூனையை வளர்க்குற நீ? அதாவது வாகனம் போகும்போது நம்ம பயணிக்கும் போது பூனை குறுக்கறுத்த பயணம் சரியில்லை சொன்னது உண்மைதான், பயணம் நமக்கு இல்லை, பூனைக்கு சரியில்லை, நீ வாகனத்தால் அடிச்சிடுவ, அதுக்குத்தான் சரியில்லை பயணம், உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அப்ப அந்த காலத்திலேயே இந்த மூட நம்பிக்கைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பவே சொல்லி காட்டிட்டாங்க. சகுனம் பார்ப்பது என்பது இந்த மார்க்கத்தில் கிடையாது. சகுனம் பார்ப்பது என்பது இந்த மார்க்கத்தில் கிடையாது. முகத்துல முழிக்கிறது, காலையில கைமுழுத்தம் பண்றது, இதெல்லாம் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்குது.
இன்னைக்கு வியாபாரம் சரியில்லைன்னா நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா? இந்த யாரா கைமுழுத்தம் பண்ணின்னு, இந்த யார முகத்துல முழிச்சண்டா அப்படின்னு எல்லாம் சொல்ற பழக்கம் இன்னைக்கு நம்ம சமுதாயத்திட்ட இருக்குது. நம்முடைய பேச்சு தமிழ்லயே சில மூட நம்பிக்கைகள் கலந்து இருக்கிறது. ஆற முகத்துல முழிச்சுன்னா சரியா அப்படிங்கிற அந்த மூட நம்பிக்கைகள் இன்னும் இருக்குது. நம்ம பிள்ளை பிறந்தோடனே தாலாட்டு பாடுறதுலயே நிறைய மூட நம்பிக்கைகள் வந்துருக்கு. ஆறாரோ ஆறு பேரோ ஆறு பெத்த பாலகரோ ஆறடித்து நீ அழுதாய் அழுதாரை சொல்லி அழு ஆச்சினைகள் செஞ்சு வைப்பேன். எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை! என்ன அந்த பாட்டு எங்கிருந்து வந்துச்சு? அர்த்தம் விளங்கிச்சா? இன்னொரு ஜென்மம் எடுக்கிறது மறுபிறவி என்கிற அந்த மூட நம்பிக்கையை நம்பினவும் படிச்ச பாட்டு அது. ஆறாரோ ஆறு பேரோ எனக்கு பித்த புள்ள யாராரோ ஆறு பேரோ ஆறு பெத்த பாலகரோ போன ஜென்மத்தில் ஆறு பெத்த பாலகரோ ஆறு அடித்து நீ அழுதாய் அழுதாரை சொல்லி அழு போன ஜென்மத்தில் உனக்கு ஆறு அடிச்ச அழுதாரை சொல்லி அழு ஆச்சினைகள் செய்து வைப்பேன். சொல்லுடா, எவன்டா அடிச்சான்? அம்மா அடித்தாலோ அமுதூட்டும் கையால. முந்தின ஜென்மத்து அம்மா, முந்தின ஜென்மத்து அம்மா. போன ஜென்மத்தை நம்புறவங்களா நம்ம? நம்ம மொழியிலேயே அந்த மூட நம்பிக்கையை வச்சுக்கிட்டு இன்னும் ஆறாரோ ஆறி வரோங்கிறோம். ஏ லாயிலா இல்லல்லா சொன்னா பாட்டு புள்ள குழந்தை தூங்காதான். நம்ம பேசும்போதே தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரையம்போம். சுடுகாடு என்றா எரிக்கிறது மையத்தை. நம்ம அப்படி எரிக்கிறோமா எப்பயாவது? அப்ப எதுக்கு அந்த தமிழ்? தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை அப்படிங்கிற தமிழ் நமக்கு வரலாமா? தொட்டில் பழக்கம் மையவாடி வரை என்றாவது சொல்லிட்டு போ. அப்ப அந்த மொழியிலேயே சில மூட நம்பிக்கைகள் நம்ம கிட்ட என்ன செஞ்சிருக்குது, கலந்து இருக்குது. கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துட்டீங்க. எப்படி அது சொல்றது? கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துறது அப்படி சொல்லலாமா? அந்த மொழியில் கசிந்த விஷயங்கள் இவைகள். அது மாதிரி தான் ஆர்வ முகத்துல முழிக்கணும். ஆர முகத்துல முழிச்சணும். நீ ஆர முகத்துல முழிச்சா என்ன என்ன நடக்கும்ங்கிறத அல்லாஹ் ஏற்கனவே எழுதி வச்சுட்டான். சூரா ஹதீது 22வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும். உங்களையும் இந்த உலகத்திலேயும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இல்லா ஃபி கிதாபி மின் கப்லி அன் நப்ரஹா, உங்களை எல்லாம் படைப்பதற்கு முன்னாலேயே எழுதிட்டோம் அப்படிங்கிறான் அல்லாஹ். இன்னதாலிக அலல்லாஹி யசீர், இது அல்லாஹ்க்கு ரொம்ப லேசானது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். சூரத்துல் அன்ஆம் 59வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா தஸ்குது மின் பரக்கத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய இலை கூட அல்லாஹ்வுடைய அறிவில இல்லாம விழாது அப்படிங்கிறான். சூரத்துல் ஹூத் 6வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. ஒவ்வொரு உயிருக்கும் ரிஸ்க்கு பொறுப்பை நான் எடுத்துட்டேங்கிறான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்குது, அல்லாஹ்வுடைய எழுத்துப்படி நடக்குது. அல்லாஹ் ஏற்கனவே எழுதிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ருஃபியத்தில் அக்லாம் வ ஜுஃபத்தி சுஹுப், பேனைகள் உயர்த்தப்பட்டாச்சு, ஏடுகள் மூடப்பட்டாச்சு. உலகமே ஒன்று சேர்ந்தாலும் உனக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாது. வலவ் இஜ்தமஅத்தில் உம்மா அலா யதுர்ருக லா யதுர்ருக இல்லா மா கதபல்லாஹு லக். இந்த உலகமே ஒன்று சேர்ந்தாலும் உனக்கு கெடுதி செய்யறதுக்கு அல்லாஹ்வுடைய எழுத்துல இல்லாத கெடுதியை எவனும் செய்ய முடியாது. அப்ப முகத்துல முழிச்சு என்ன ஆக போகுது?